வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி ஒரு வெங்காயம் பூண்டு இல்லாமல் ஒரு கோவக்காய் பொரியல் பார்க்கலாம். அது எப்படி ஈஸியாக செய்கிறதுங்கிறத நம்ம இதில் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு வானிலையே நல்லா காய வச்சுக்கோங்க. நல்ல ஒரு அகண்ட பாத்திரமாக இருந்துச்சு, கனமான பாத்திரமாக இருந்தால் அதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம இப்போ நல்லா பாத்திரம் காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன இது என்ன எடுத்து வச்சுருக்கேன். இது எண்ணெயே நான் ஊற்றலை, அப்படியே வெறும் சட்டியில் போட்டு இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் மிளகு, சீரகம் ஒரு ஸ்பூனு, தனியா விதைகள், கொத்தமல்லி விதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மல்லி விதை, அதை நீங்கள் எடுத்து வறுத்து வச்சுக்கோங்க. 4-5 ஒரு காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. இல்லை நம்ம மிளகா பொடியும் போட போகிறோம், அதனால் லைட்டாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு தேங்காவும் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம லைட்டாக வறுத்தா போதும், ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. திருப்பி நம்ம போட்டு இது பண்ண தான் போகிறோம். கடலைப்பருப்பு வறுபட தான் இதில் நேரம் ஆகும், மற்றதெல்லாம் சீக்கிரம் வறுபட்டுரும். அதனால் கடலைப்பருப்பு ஒரு செகண்ட் வதக்கின பிறகு நீங்கள் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துருங்க, வறுத்து எடுத்துருங்க. இப்போ நல்லா வறுத்துட்டு அடுத்து தேங்காவும் நம்ம வரமிளகாவும் அதில் போட்டு சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காவும் வரமிளகாவும் சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு வறுபட்டுருச்சு. இப்போ தேங்காவும் வரமிளகாவும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு செகண்டு போதும். தேங்காவும் ரொம்ப வறுபடணும்னு அவசியம் இல்லை, ஒரு செகண்டு போதும். இப்போ அதை எடுத்து நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இது சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கூட தான் ஆகாது. காய் வேகிறதுக்கு தான் அந்த 5 நிமிஷம் கூட தேவைப்படும். இது ஒரு 2 நிமிஷத்துலேயே நீங்கள் வதக்கி எடுத்துடலாம். நல்லா வதக்கி எடுத்த பிறகு இதை நம்ம ஒரு தட்டில் மாற்றி வச்சுட்டு பவுட்ரு பண்ணுறதுக்கு ஆற விட்டுறலாம். ஆற விட்டுறது கேப்பில் நம்ம திருப்பி அதே சட்டியை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன், நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் எடுத்துக்கோங்க. இது நல்லா தண்ணியே இதில் நம்ம ஊற்ற போகிறதில்ல, வெறும் எண்ணெயில் தான் இதாக போகுது. அதனால் நான் ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். 3 ஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரு அரை கிலோ கோவக்காவுக்கு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் தாராளமாக கரெக்டாக வரும். ஒரு அரை கிலோ கோவக்காய் எடுத்து நீங்கள் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை நம்ம வழக்கமாக தாளிக்கிற மாதிரி தாளித்து விட்டுக்கோங்க. நல்லா அது கடுகும் உளுத்தம்பருப்பும் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. கருவேப்பிலையை போட்டு நல்லா அதுவும் பொரிஞ்சு வந்த பிறகு இந்த கோவக்காயை நல்லா அலசி க்ளீன் பண்ணி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கோவக்காய் வந்து நல்லா தண்ணி இல்லாமல் நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இது ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த கேப்பில் வந்து நம்ம காயை வந்து நம்ம சேர்த்துடலாம். லைட்டாக பெருங்காயம் போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா வந்து ஓரளவுக்கு கிளறி விட்டுட்டு நம்ம இப்போ கோவக்காயையும் தட்டிடலாம். நல்லா அந்த உளுந்து வந்து நல்லா ரோஸ்ட்டு ப்ரௌன் கலரில் வர்ற வரைக்கும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அது ஈஸியாக இருக்கும்.
பார்த்திங்கன்னா தெரியும், இப்போ நல்லா அது பொரிஞ்சு வந்துருச்சு. நம்ம ஒரு பக்கம் சாதம் வேகிறதுக்குள்ளே நம்ம அழகாக இதை ரெடி பண்ணிடலாம். தயிர் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்குலாம் இது நல்ல சைட் டிஷ்ஷாக இருக்கும். நீங்கள் வச்சு பாருங்கள். கோவக்காய் ஒரு அரை கிலோ காய் நீள நீளமாக நறுக்கி நான் வச்சுருக்கேன். நீங்கள் நீளமாகவும் நறுக்கிக்கலாம், இல்லைன்னா ரவுண்ட் ஷேப்பில் வேணும் அப்படின்னா நீங்கள் ரவுண்ட் ஷேப்லேயும் நறுக்கிக்கலாம், வட்ட வட்டமாகவும் நறுக்கிக்கலாம். நல்லா நறுக்கி வச்சுட்டு நல்லா இப்படி கிளறி விட்டுக்கோங்க. இதில் வெறும் தனி மிளகாய் பொடி மட்டும் நம்ம சேர்க்க போகிறோம். அது காஷ்மீர் மிளகாய் பொடியாக இருந்தால் நல்லது, கொஞ்சம் கலர் கொடுக்கும், காரம் கம்மியாக இருக்கும். ஏற்கனவே நம்ம 4 வத்தல் வச்சுருக்கோம், மிளகா வத்தலும் 4 வச்சுருக்கிறதுனால இதில் வந்து இதுக்கான உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நீங்கள் காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. நான் அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன், ரொம்ப காரம் வேண்டான்னு. இப்போ மிளகும் சேர்த்துருக்கோம், அதில் வந்து நம்ம வத்தலும் சேர்த்துருக்கோம். அதனால் இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் நான் ஐஸ்கிரீம் குச்சி ஸ்பூன் தான் உங்களுக்கு அளவுக்காக போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. இதை வந்து நல்லா இப்போ பெரட்டி அப்படியே நம்ம மூடி வச்சிட வேண்டிதான். ஒரு நல்லா எல்லா இடத்துலையும் கோட் ஆகிற மாதிரி அந்த எண்ணெயோடு சேர்ந்து வரும்போது அது நல்லா வதங்கி வந்துடும். தயிர் சாதம், ரசம் சாதம், நல்ல எல்லா வெரைட்டி ரைஸுக்குமே இது ஓரளவுக்கு சூட் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி கத்திரிக்காவையும் செய்யலாம். கத்திரிக்காவும் இதே மாதிரி தான் செய்யலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் அது இன்னொரு நாள் உங்களுக்கு செஞ்சு இதில் அப்லோட் பண்ணுறேன். அவ்வளோதாங்க. மூடி போட்டு அந்த எண்ணெய் அந்த இதுலேயே வதங்கி வந்துட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க பவுடரை நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதோட நம்ம சேர்த்து விடலாம். பார்த்தாலே தெரியும் நல்லா வதங்கி வந்தது. காய் பூரா வற்றி அதில் உள்ள இதெல்லாம் வற்றி நம்ம ஊற்றின எண்ணெய் இதெல்லாம் ஒன்று போல் அந்த மிளகாய் பொடியோடு பெரண்டு வந்துடும். நல்லா பெரண்டு வந்த பிறகு நம்ம அழகாக ட்ரை ரோஸ்ட் பண்ண பவுடரையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கொர கொரன்னு தான் அரைக்கணும், அது ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். கொர கொரன்னு அரைச்சி அந்த பவுடரையும் இதில் நீங்கள் மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணி ரொம்ப நேரம் கிண்ட வேண்டாம். இன்னும் நம்ம தேங்காய் போட்டுருவோம். ஏற்கனவே வறுத்ததுனால அந்த பவுட்ரெல்லாம் நல்லா ரோஸ்டட் ஆகிருக்கும். இங்கிட்டு ஒரு பெரட்டை அங்கிட்டு ஒரு பெரட்டு பெரட்டினீங்கன்னா கோவக்காய் நமக்கு ரெடி ஆயிரும். பார்த்தாலே தெரியும். இதில் பெருசாக நான் எடிட்டிங்லாம் பண்ணலை, அதனால் உங்களுக்கு ஒரு 10 நிமிஷத்துலேயே உங்களுக்கு ரெடி ஆகிடும். நல்லா இருக்குங்க, இது டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு, மோர் சாதத்துக்குலாம் இது நல்ல பெஸ்ட்டு காம்பினேஷன். கோவக்காய் மெயினாக பிபியை கண்ட்ரோல் பண்ணுங்க. பிபி பேஷண்ட் தாராளமாக இதை எடுத்துக்கலாம்.
நல்லா டேஸ்டியான ஒரு கோவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் வந்துருச்சு. அவ்வளோதாங்க, நம்ம கோவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆகிடுச்சா? பார்த்தாலே தெரியுதா? வெந்து அந்த நம்ம போட்டிருக்க பொடி வந்து எல்லா இடத்துலையும் கோட்டாயிருக்குங்க. அவ்வளோதான், நம்ம முடிஞ்சிருச்சு. ஓப்பன் பண்ணியும் பார்த்தாச்சு. நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாப்பிடுங்க. எனக்கு இந்த இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு திருப்பி அப்லோட் பண்ணுறேன். Thank you, thank you so much.